ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வீட்டில் தைக்கக்கூடிய பெண்களுக்கான பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருந்தாங்க, எதுக்காக நைட்டி போட்டுட்டு தைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த பதிவு வீட்டில் தைக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்குமே இந்த பதிவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் வீட்டு வேலைகள் எல்லாத்தையுமே முடித்த உடனே காலையில் 9 மணி அல்லது 10 மணி 11 மணிக்கு தைக்க உட்கார்றோம் அப்படின்னா சேரீயோ இல்லை சுடிதாரோ இல்லை வேறு வேறு மாடல் ட்ரெஸ்ஸோ போட்டுட்டு அழகாக நீட்டாக குளிச்சுட்டு இந்த ட்ரெஸ்ஸில் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை நீங்கள் போட்டுட்டு தலையை வாரிட்டு சின்னதாக ஒரு குட்டி மேக்கப், டெய்லியுமே நீங்கள் போடக்கூடிய ஒரு குட்டி மேக்கப் பண்ணிவிட்டு உங்கள் தையல் மிஷினில் உட்காந்து தச்சு பாருங்கள். நம்மளுக்கு தையல் தொழிலில் சோம்பேறித்தனமே வராது, சுறுசுறுப்பாக ஆர்வமாக நம்மளால் தைக்க முடியும். அது மட்டும் கிடையாது, ஒரு கஸ்டமர் உங்கள் வீட்டுக்கு தைக்க வர்றாங்க அப்படின்னா உங்களை பார்த்த உடனே அந்த கஸ்டமருக்கு மனசுக்குள்ளேயே ஒரு பூரிப்பும் இருக்கும், உங்கள் மேலே ஒரு நம்பிக்கையும் உண்டாகும். பரவாயில்ல, இந்த அக்கா வீட்டில் தைச்சாலுமே எவ்வளோ அழகாக நீட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கே உங்கள் மேலே ஒரு பெரிய மதிப்பு மரியாதையே உண்டாகும். இந்த இடத்துல நீங்கள் வந்து வீட்டில் தானே இருக்கோம், நம்ம எதுக்கு நான் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் போட்டுட்டு எதுக்கு அழுக்காக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கு நைட்டியே போதும்னு நினச்சிட்டு நீங்கள் நைட்டியை போட்டுட்டு தைச்சிங்க அப்படின்னா வர்ற கஸ்டமர் ஒரு ட்ரெஸ்ஸு தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா இந்த அக்காவை பார்த்தாலே இப்படி இருக்காங்க, இவங்க நம்ம கேட்குற மாடல் இவங்க எப்படி தச்சிருவாங்களான்னு அவங்களுக்கு உங்களை பார்த்த உடனே ஒரு சந்தேகமே உண்டாயிரும். அதனால தான் காலையில் தைக்கும் பொழுது காலை வேலைகளை முடித்த உடனே காலையில் குளிச்சுட்டு அதுவும் தைக்க உட்காருங்க. இன்றைக்கே ஒரு நாள் ரொம்ப முடியலை அப்படின்னா கை கால் மூஞ்சி நம்ம கழுவிக்கலாம். குளிச்சுட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு, நைட்டியை மட்டும் தவிர்த்துட்டு ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு தச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் கிடைக்கும். உதாரணத்துக்கு வெளியில் வேலைக்கு போகிறோம் அப்படின்னா யாருமே நைட்டியை போட்டுட்டு வேலைக்கு போக மாட்டாங்க. அவங்கவுங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் வேலைக்கு போவாங்க. அதே மாதிரியே நம்மளும் வீட்டில் தொழில் பண்ணுறோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை நம்ம போட்டுட்டு வேலை பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக காலையில் 10 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் நம்மளால் குறைஞ்சதான் 1500 to 2000 ரூபாய் வரைக்கும் தாராளமாக நம்மளால் சம்பாதிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக காலையில் குளிச்சுட்டு ஒரு நல்ல ஆடைகளோட நீட்டாக தலைவாரிட்டு குட்டி மேக்கப் பண்ணிவிட்டு நீங்கள் தையல் தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் வரும். அதுக்காக நான் புது ஆடைகளையே போடுங்கன்னு சொல்லலை, பழைய ட்ரெஸ்ஸாக இருந்தாலுமே நீட்டாக நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த தையல் மிஷினில் உட்காந்து தைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும்.
அது மட்டும் கிடையாது, வெளியில் நம்ம கோயிலுக்கோ இல்லை ஷாப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம கஸ்டமர் நம்மளை பார்த்தோன்னே ஒரு மதிப்பு கொடுப்பாங்க. இல்லை நான் வீட்டில் தைக்கும் பொழுது நைட்டி தான் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக காலையில் குளிச்சுட்டு நைட்டியை போட்டுட்டு அழகாக நீட்டாக தலைவாரிட்டு சின்னதாக ஒரு மேக்கப் பண்ணிவிட்டு தைக்க உட்காருங்க. தயவு செய்து தலை சீவாமல் பவுட்ரு போட்டு அடிக்காமல் அப்படியே கொண்டையோடு உட்காந்து தச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கஸ்டமர் வெளி இடத்துல உங்களை பார்த்தாங்க அப்படின்னா பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்டுக்காம தான் போயிடுவாங்க. இந்த மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முன்னாடி நீங்கள் தைச்சதுக்கும் இப்போ நீங்கள் தைக்கிறதுக்கும் நிறையா வித்தியாசங்கள் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, thank you friends. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.